இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான எரிகிற தீவட்டி எனும் Burning Torch in tamil என்கிற யூடியூப் ஊடகத்தின் காணொளி செய்தியின் நேரலை செய்திக்கு ஆயத்தமாக கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நான் உங்களை இந்த நாளின் இறைவசன தியான செய்திக்காக உங்களை வரவேற்கிறேன். இந்த இந்த நாளுக்கான இறைவசன தியான செய்தியான செய்தியினுடைய தலையங்கமாக உங்கள் ஆத்ம ரட்சிப்புக்கான விடுதலையின் நாள் வருகிறது. உங்கள் ஆத்ம ரட்சிப்புக்கான விடுதலையின் நாள் வருகிறது என்கிற தலையங்கத்தின் வாயிலாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தின் அடிப்படையில் இந்த நாளுக்கான இறைவசன தியான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புக்குரிய இறைமக்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை ஆதார வசனமாக கொண்டு இந்த நாளுக்கான இறைவசன தியான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மன விருப்பம் உள்ள அன்பு இறைமக்கள், விசுவாசிகள், மாற்று முகநூல்களின் உறுப்பினர்கள் விரும்பினால் இந்த செய்திகளோடு இணைந்திருக்க உங்களை அன்பாக வேண்டி விரும்பி அழைக்கின்றேன்.
தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். படிக்கலாம், கேளுங்கள். அந்நாளிலே உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போகும் என்கிற இந்த இறைவாக்கியத்தை கொண்டு இந்த நாளுக்கான இறை செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். அந்நாளிலே, எந்த நாளிலே? கர்த்தர் உங்கள் ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிக்கும்படியாக சித்தம் கொள்ளுகின்ற அந்த நாளிலே உன் தோளினின்று, உங்கள் தோளின் தோளில் மேலிருந்து அவன் சுமையும், யாருடைய சுமை? நம்முடைய சுமைகள் அல்ல, நம்முடைய தோளின் மேல் சுமத்தப்பட்டிருக்கிற சாத்தான் என்றழைக்கப்படுகிற இந்த பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பத்தின் சுமைகள். சாத்தான் என்பவன் ஆதி முதற்கொண்டு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறவன், தன்னுடைய சொந்தத்தில் எடுத்து பேசுகிறவன். அவன் தேவன் அல்ல, அவன் தேவனை போல வேஷமிடுகிறான். அதாவது எதிராளி. சாத்தான் என்றால் எதிரி, பொய்யன். தன் சொந்தத்தில் எடுத்து தன்னுடைய சொந்த கருத்துக்களை படைப்பின் தேவனாகிய கர்த்தர் சொன்னார் என்று பேசுகிறவன். அதான் பிசாசு என்று அழைப்போம். பொதுவாக எல்லாரும் சாத்தானை பிசாசு என்று சொல்லுவார்கள். அந்த பிசாசானவன் நம்முடைய மனிதர்களின் மேல் தேவ சாயலாக படைக்கப்பட்ட, தேவ சாயலின்படி தேவனுடைய ரூபம் வடிவ தோற்றத்தின்படி இறைஞான அறிவோடு படைக்கப்பட்ட மனிதன் சாத்தானுடைய வலு சர்ப்பமாகிய அந்த பிசாசின் தீய ஆலோசனையை கேட்டு புசிக்கக்கூடாத மரத்தின் கனியை, அதாவது நன்மை தீமை அறியத்தக்க அந்த மரத்தின் கனியை பிசாசினுடைய தந்திரத்தினால், சூழ்ச்சியினால், வஞ்சகத்தினால் மனுஷனுக்கு வாழ்க்கை துணையாக கொடுக்கப்பட்ட அந்த பெண்ணாகிய ஏவாள் வழியாக அவளை வஞ்சித்து அவள் மூலமாக தேவ கட்டளையை மீற செய்தான். அந்த தேவ கட்டளையை பெண்ணாகிய ஏவாள் ஆதி தாய், மனுஷ படைப்புகளுக்கெல்லாம் தாய், அவள் மீறினபடியினால் தேவ சாயலாகிய ஒளியின் வஸ்திரத்தை மனிதன் இழந்தான். அங்கே ஆதியாகமத்திலே தேவன் அதைத்தான் சொல்லுகிறார். இந்த மரத்தின் கனியை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். நாம் கேட்கலாம், அவன் சாகவில்லையே, அவன் புத்தி தெளிந்திருக்கிறான். இதுதான் சாத்தானுடைய வஞ்சகம். அவர் சொன்ன நிபந்தனை என்ன? அவருக்கு அந்த தேவ சாயலாகிய ஒளியின் வஸ்திரம் விலக்கப்படவும் கூடாது, மனிதன் நன்மை தீமையை அறிந்து கொள்ளுகிறவனாகவும் இருக்க வேண்டும். அந்த நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை அவர் எப்பொழுது அவனுக்கு புசிக்க கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும், படைத்தவருக்கு தெரியும். அதனாலே அவர் கட்டளையிடும் வரைக்கும், அவர் சொல்லும் வரைக்கும் அந்த நன்மை தீமை அறியத்தக்க நடுமரத்தின் கனியை புசிக்க கூடாது என்றார். ஆனால் சாத்தான் தன்னை, அவன் பொய்யனாயிற்றே, தன்னை தேவனாக காண்பித்துக் கொண்டிருக்கிறவனாயிற்றே. ஏன் ஆதி மனிதன் முதலாம் தேவ சாயலாக தேவனை போல தேவன் இருக்கிற வண்ணமாகவே, தேவன் இருக்கிறபடியே, தேவனுடைய சாயலின்படியே, தேவனுடைய வடிவ தோற்றத்தின்படியே ஒளியின் சாயலோடு படைக்கப்பட்டவன் ஆதி மனிதன் ஆதாம். அந்த ஆதாம் தான் இன்று உலகத்தின் எல்லா சமயங்களிலும் போற்றி வணங்கப்படுகிற சிவபெருமான் அல்லது ஈசன். இது நான் இதற்கு முந்தின ஒரு ஒரு செய்தியிலே சொல்லி இருக்கிறேன். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, இனி நீ என்னை பாகாலி என்று சொல்லாமல் ஈசி என்று சொல்லுவாய் என்று தேவனாகிய கர்த்தர் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தை விட்டு, ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்த துரத்தப்படுவதற்கு காரணமாக இருந்த அந்த ஏவாளை திரும்பவும் பூமியிலே விதைத்து, மனுஷ வித்தாக விதைத்து, பெண்ணாக விதைத்து, அவளிலே தம்மை தாமே தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவாக பிறப்பெடுக்கின்றார். அது ஒரு அதற்காக ஏவாள் தள்ளிவிடப்பட்ட ஏவாளை சாபத்தீடான சாத்தானால் சப் வஞ்சிக்கப்பட்ட ஏவாளை திரும்பவும் பெண்ணாக பிறக்க வைத்து அவள் கன்னியாக பிறரால் தீட்டுப்படுத்தப்படும் முன்பே அந்த கன்னி பெண்ணின் வயிற்றில் பரிசுத்த ஆவியாயிருக்கிற தேவனாலே மனுஷ குழந்தையாக கிறிஸ்துவை, தேவகுமாரனாகிய கிறிஸ்துவை, பரிசுத்த ஆவியானவரை மனுஷ குழந்தையாக பிறப்பிக்கிறார். அந்த கிறிஸ்துவை பிறப்பிப்பதற்காக திரும்ப பூமியிலே விதைக்கப்பட்ட பெண்ணின் வித்தே மரியாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவளை குறித்த அந்த அவளுடைய அந்த கிறிஸ்துவின் பிறப்பை குறித்த, அதாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆஹ் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய வசனங்களிலே அதிகாரங்களிலே அது சொல்லப்பட்டிருக்கும். கிறிஸ்து பிறப்பு பண்டிகை அன்றைக்கு எல்லா திருச்சபைகளிலும் அந்த வசனத்தை வாசிப்பார்கள். நமக்கு ஒரு குமாரன் பிறந்தார், நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தலையின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், அவர் வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, அதிசய, அவர் நாமம் அதிசயமானவர் என்றெல்லாம் அந்த வசனம் சுட்டிக்காட்டும். அந்த அதிசயமான நாமத்திற்குரியவராகிய கிறிஸ்துவானவர் தான் தேவகுமார். தேவன் தேவனாக, தேவன் தேவகுமாரனாக புறப்படுகின்றார். தேவன் மனிதனானார், கடவுள் மனிதனாக பிறந்தார். மற்ற அவதாரங்கள் வேறு, தெய்வீக அவர அவதாரங்கள் என்று சொல்லப்படுகிற மனிதர்கள் யாவரும் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டே தீயவர்களாய் பிறரை அழிப்பதற்காக வருகிறவர்கள், தங்களை தேவர்களாக காட்டிக்கொள்வார்கள். அவர்கள் எவரும் தேவர்கள் அல்ல. ஆனால் தேவனே மனிதனாக புறப்படுகின்றார். எதற்காக? அழிந்து கொண்டிருக்கிற மனுக்குலத்தை, மனித இனத்தை மீட்டு ரட்சிப்பதற்காக. அவர்தான் அங்கே சொல்லுகிறார், இனி நீங்கள் நீ என்னை பாகாலி என்று சொல்லாமல், பாகாலி என்றால் ஆணும் பெண்ணும் இணைந்த கடவுள், அர்த்தநாரீஸ்வரர். அதான் யாரு? பாகால். பாகாலி அல்ல, பாகாலி என்றால் ஆணும் பெண்ணும் இணைந்த கடவுள். யார்? சிவபெருமான், ஈசன். பாதி ஆணும் பாதி பெண்ணுமாக இருப்பார். அவர்தான் சொல்லுகிறார், இனி நீ என்னை பாகாலி ஆணும் பெண்ணும் கணன் கலந்த அர்த்தநாரீஸ்வரர் என்கிற அம்மை அப்பன் என்று சொல்ல மாட்டாய், என்று அழைக்க மாட்டாய். இனி நீ என்னை ஈசி என்று சொல்லுவாய். ஈசி, ஈசன், ஈசோ, மலையாளத்துல ஈசோ, தமிழ்ல ஈசன்.
எபிரேய மொழியிலே ஜெசி, அதைத்தான் இங்கே ஈசி என்கிறோம். அந்த இயேசுவை பெற்றெடுக்க பெற்றெடுத்த கன்னி பெண்ணாகிய மரியாள் தான் ஆதி முதல் முதலாவது துவக்கத்தில் சாத்தானால், வலுசர்ப்பத்தால், பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டவள். யாரால் வஞ்சிக்கப்பட்டாள்? பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிற ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாக இருக்கிற பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டாள். அந்த பிசாசைத்தான் இன்று உலகம் தெய்வம் என்று வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் கிறிஸ்தவர்களை அதைத்தான் வழி வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? அதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லேலியா சோத்திரம் பிரைஸ்தலாடு சொல்லுகிற எல்லா கிறிஸ்தவனும் நூற்றுக்கு பத்து விழுக்காடு பேரை தவிர அனைவர் அனைவரும் அந்த சாத்தானைத்தான். ஏன்னா அவன் தான் ஆசீர்வாதங்களை வாரி அள்ளி அள்ளி கொடுக்கிறவன். பொய்களையே பேசிக் கொண்டிருப்பார்கள். பொய்யிலே பிறந்து பொய்யிலே புரண்டு பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தங்களை பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிறார்கள். அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பிசாசினுடைய இதற்கெல்லாம் காரணம் என்ன? அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். நான் உங்களை மீட்டு ரட்சிக்கும் அந்த நாளிலே உங்கள் தோளின் மேலிருந்து தோளின் மேலிருந்து அவன் சுமையும், யாருடைய சுமை? சாத்தானுடைய அக்கிரமத்தின் சுமைகளும். அதாவது மனிதர்கள் சுய புத்தி இழந்தவர்களாக சாத்தானுடைய சிந்தனைகளை, சாத்தானுடைய பொய்களை தங்கள் வயமாக்கி உலகத்தில் கொழுத்து வாழ செழித்து வாழ விரும்பி சாத்தானுடைய பொய்களுக்கு தங்களை விற்று போட்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் உட்பட. நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். யார் இந்த சாத்தான்? ஆரம்பத்துல சொல்ல அதைத்தான் வந்தேன். எது? ஆதிசிவன் ஆதாமனுடைய கழுத்தை சுற்றி கொண்டிருக்கிற, அதான் சொன்னேன், அம்மை அப்பன் என்று உங்களுக்கு தன்னை காண்பித்துக் கொண்டிருக்கிற கழுத்தண்ணின் பாம்பணிந்த சிவன். அந்த சிவன் யாரு? ஆதி சிவன், ஆதி ஜீவன். ஆதி சிவன் என்கிற ஆதி ஜீவன் தான் யாரு? ஆதாம். அவன் தேவ சாயலாக படைக்கப்பட்டிருந்தவன், தேவ சாயலோடு இருந்தவன். ஆதியாகமத்தை நாம் படித்தால் அங்கே தெரியும், நாம் நமது சாயலின்படி நம்முடைய தோற்றத்தின்படியும் மனிதனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி தேவன் தம்முடைய சாயலாக, தம்முடைய ரூபம் வடிவமாக, தம்முடைய சாயலாகிய ஒளியோடு இறைஞான அறிவோடு ஆதாமை உண்டாக்கினார்.
அவனுடைய கழுத்துல போய் தான் இந்த வலு சர்ப்பம், பிசாஸ், பழைய பாம்பாகிய பிசாசு எனும் பழைய வலு சர்ப்பம் சாத்தான் அந்த ஆதி சிவனுடைய தேவ சாயலின்படி தேவனை போல தேவனாகவே தேவனே என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த தேவனை அவனுடைய கழுத்திலே போய் தன்னை அவன் வலது பக்கத்திலே தலையை தூக்கி கொண்ட அந்த நச்சு பாம்பு அவன் கழுத்திலே கழுத்தணிந்த சிவனாக, பாம்பணிந்த சிவனாக தன்னை காட்டி. அதான் உங்களுக்கு பழைய ஒரு ஏதோ ஒரு பாடல்ல வரும்னு நினைக்கிறேன், அது சினிமா பாட்டுன்னு சொல்றாங்க. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? ஆம், கருடன் சொன்னதாம். கருடன் யார்? விஷ்ணுவினுடைய வாகனம். அதாவது நச்சு பாம்பை கொன்று போடுகிற அல்லது தூக்கி செல்லுகிற அந்த கருடன். கழுகு, கழுகு, கழுகு முகம். அந்த கழுகு கேட்டது, கழுகிடத்தில பரமசிவன் கழுத்தில் இருக்கிற நச்சு பாம்பு பிசாசு கேட்டதாம், கருடா சவிக்கியமா? கருடன் கழுகு கழுகு சொன்னதாம், இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்கியமே, அல்லது இருக்கும் இடத்திலேயே நீ இருந்து கொள்ளும் வரை எல்லாம் சவிக்கியம் என்று சொன்னதாம். அதுபோல அந்த கழுகு என்றைக்கு சிவ ஆதி சிவனுடைய கழுத்தில் இருக்கிற பாம்பை பிடுங்கி செல்கிறதோ, கொத்தி செல்கிறதோ, அதுவரை மனிதர்களுடைய கழுத்திலே இந்த வலு சர்ப்பமாகிய பிசாசு எனும் பாம்பு சாத்தான் குடிகொண்டிருப்பான். இதை என்று உங்கள் கழுத்தின் மேலிருந்து அவர் தேவன் விலக்குகிறாரோ, தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள கடவுள் என்று ஆதி ஜீவனாகிய ஆதாமின் கழுத்தில் இருக்கிற பாம்பை அகற்றுகிறாரோ அல்லது நீக்குகிறாரோ, அன்று மனு குலத்திற்கு மீட்டு மீட்பும் விடுதலையும் ரட்சிப்பும் வருகிறது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அக்கால் அந்நாளிலே உன் தோளினின்று அவன் சுமையும், அப்பொழுது உன் தோளின் மேல் சுமத்தப்பட்டிருக்கிற நீ நீயாக இல்லை, உன்மேல் பார சுமைகள், அக்கிரமங்கள், சாத்தானுடைய அக்கிரமங்களும் அருவருப்புகளும் அசுத்தங்களும் துரிச்சைகளும் உன் தோளின் மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது. நீ அவைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய்.
என்பதை புரிந்து கொண்டால் நாம் மனிதர்கள் மனிதர்களாக இல்லை, சுய புத்தியில் இல்லை, புத்தி பேதலித்து போனவர்களாய் இவைகளை நன்மை எது தீமை என்பது எது என்பதை அறிந்து கொள்ளும் தன்மையற்றவர்களாய் சாத்தானுடைய தூண்டுதலுக்கு நாம் அடிபணிந்து சாத்தானுடைய அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவன் நம்மேல் சுமத்தி இருக்கிற பொய்களை, பித்தலாட்டங்களை, அக்கிரமங்களை, அருவருப்புகளை, அசுத்தங்களை, துரிச்சைகளை, அவனுடைய ஆசை இச்சைகள் அனைத்தையும் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் நான் சொல்லுகிறேன், நாம் நாமாக இல்லை, நம்மை ஆளுகிறவன் பிசாசாக இருக்கிறான். நான் அவ அவ நாம் அவர் அவனுடைய பிசாசினுடைய அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவனுடைய அக்கிரமங்களை, அருவருப்புகளை, பாரங்களை, பார சுமைகளை நம் தோளின் மேல் அவன் சுமத்தி இருக்கிறான். இந்த சுமைகள் எப்பொழுது நம் தோளின் மேலிருந்து அகற்றப்படுகிறதோ அப்பொழுது அதைத்தான் சொல்லுகிறார், அந்நாளிலே நான் உன் தோளினின்று அவன் சுமையையும் உன் கழுத்தில் நின்று கழுத்தின் மேலிருந்து அவனுடைய நுகத்தையும் அகற்றி விடுவேன் என்கிறார். கழுத்துல என்ன இருக்கு? தோளிலே சுமைகள். சாத்தானுடைய அக்கிரமத்தின் சுமைகள், நம்முடைய அபிலாசைகளின் இச்சைகளின் அருவருப்பான ஆசை இச்சைகள் அனைத்தும் நம்முடைய தோளின் மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது. அந்த பார சுமைகளை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். கழுதை தன் எஜமானுடைய புதிய அழுக்கு துணிகளை சுமப்பது போல பிசாசினுடைய அக்கிரமங்களை நாம் தோளிலே சுமந்து கொண்டிருக்கிறோம். பார சுமைகளாய், அதாவது ரெண்டு காட்டு மாடுகளை தெரியும், நிலத்தை உழு உழுகிறதற்கு பயன்படுத்துகிற காளை மாடுகள், எருமை மாடுகளை பார்த்திருக்கிறோம். இன்று இன்றைய மக்கள் பார்த்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. உழவு தொழில் நலி நலிந்து விட்டது. மாட்டு வண்டிகள், பாரம் ஏற்றி சுமந்து செல்லுகின்ற, இழுத்து செல்லுகின்ற காளை வண்டிகள், மாட்டு வண்டிகளை பார்த்திருப்பீர்கள். சில இடங்களில் இருக்கிறது இப்போதும். அந்த மாட்டுக்கு மா அந்த பாரத்தை வண்டியில ஒரு ஐம்பது பேர் சுமக்கின்ற சுமைகளை ஒரு மாட்டு வண்டியிலே ஏற்றிக் கொள்வார்கள்.